காவேரியின் பிறந்த நாளை கொண்டாடிய விஜய் வீட்டில் இருக்கிற அனைவரும் டேபிளில் உட்கார்ந்து சிரித்து பேசி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த ரோகிணி மனம் பொறுக்க முடியாமல் வெளியே கிளம்புறா. தாத்தா எங்கே போகிறேன்னு கேட்குறாரு. எங்கள் அப்பா ஒரு பார்ட்டி கொடுக்குறாரு, அங்கே போகிறோம், அஜய் தான் வராருன்னு சொல்லிட்டு போயிடுறா. எல்லாம் சிரித்து பேசி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, உங்கள் வீட்டில் யாராவது ஒரு சின்ன தும்பல் தும்புனா கூட காவேரியோட அவங்க மாறிடுது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்குற சாரதா சந்தோஷப்படுறாங்க. அங்கே இருக்கிற காவேரி விஜயை லைட்டாக கையால் குத்துறாங்க, லைட்டாக ஆசையாக. அதை பார்த்தோன்னே என் கூட கம்ப்ளைண்ட் பண்ணணும், உங்கள் பொண்ணு என்னை அடிக்கிறா அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்டி மாப்பிள்ளை மேலாம் கையை வைக்கிற அப்படின்னு அவங்க பாட்டியும் ஆம்பளை மேலே அது என்ன கை நீட்டுற பழக்கம் அப்படின்றாங்க. இதற்கு இருக்கிற குமரனும் நான் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னும் போதும் கங்கா லைட்டாக குத்துறாங்க கையால். பார்த்தீங்களா நீங்கள் இருக்கும்போதே எப்படி அடிக்கிறா அப்படின்னு. உடனே கங்காவுக்கும் சாரதா எதுக்கு இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. காவேரியோட பாட்டி சொல்கிறாங்க, நீ மட்டும் என்ன சாரதா என் பையனை எப்படிலாம் அடிப்ப, அதை பார்த்து எனக்கே கோபமாக வரும்னு சொல்கிறாங்க. அதை கேட்குற விஜய், இப்போ தான் தெரியுது இந்த பழக்கம் எப்படி வந்துச்சு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. மற்றொரு இந்த காப்பகத்தில் இருக்கிற விஜயோட காதலியை கண்டுபிடிச்சிடுறாங்க. அங்கேயும் ராகினி போகிறா. நம்ம இப்போ கூட்டிகிட்டு போகலான்றாங்க. இல்லை, காப்பக உரிமையாளர் இல்லை, அவங்க இல்லாமல் கூட்டிகிட்டு போக முடியாது. ப்ரூஃப் கேட்குறாங்க. விஜய்கிட்ட ப்ரூஃப் இருக்கும், விஜய்கிட்ட சொன்னால் விஜயை வந்து நாளைக்கு கூட்டிகிட்டு போயிடுவான்னு சொல்கிறாங்க. பசுபதி ரோகிணியின் இந்த திட்டம் நிறைவேறுமா, இது முறியடிக்கப்படுமா என்பது இனிவரும் தொடரில் காணலாம். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.